வாக்குறுதி எண் 2, ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம். நகர பேருந்துகள் பயன் மூலம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரூபாய் 2000 வழங்கப்படும்.
யாருதான் காசு கொடுப்பா? மகளிருக்கு மாதம் 2000 ரூபாய் கொடுத்துடுவாரு. இளைஞர்களுக்கு பஸ் பயணத்தை இலவசமாக்கிடுவாரு. அப்புறம் பஸ்ல யாருதான் டிக்கெட் எடுப்பாங்க? ஒருவேளை பஸ் கண்டக்டரும் டிரைவரும் சேர்ந்துதான் டிக்கெட் எடுக்கணும் போல. இல்ல ஊர்ல இருக்கிற பெரியவங்க மட்டும்தான் ஸ்பான்சர் பண்ணணுமா? காஃபி குடிப்பதில் தவறு இல்லை, ஆனா காப்பி அடிப்பதுதான் தவறு. தமிழ்நாட்டின் கடன் சுமை என்பது பல தசாப்தங்களாக ஏறுமுகமாகவே இருந்து வருகிறது. 1970களில் சில நூறு கோடிகளில் இருந்த கடன் இன்று பல லட்சம் கோடிகளாக வளர்ந்திருக்கிறது. 1970 முதல் 1990 ஆரம்ப காலகட்டத்தில் கடன் அளவு கட்டுக்குள் இருந்தது. 1970களின் தொடக்கத்தில் சுமார் 200 கோடி முதல் 300 கோடிகள் வரை மட்டுமே இருந்தது. 1980களின் இறுதியில் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் சுமார் 2000 முதல் 3000 கோடிகள் என்று அதிகரித்தது. 1991 முதல் 2011 வரை தமிழ்நாடு அரசின் கடன் சுமை 1 லட்சம் கோடியை நோக்கிய வளர்ச்சியை அடைந்தது. 1996 ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் 15,000 முதல் 18,000 கோடியாகவும், 2001 கருணாநிதி ஆட்சி காலத்தில் 28,000 முதல் 30,000 கோடியாகவும் இருந்தது. 2006இல் 57,000 கோடியாக உயர்ந்த கடன் 2011 முதல் 2021 வரை அதிமுக ஆட்சியில் இது உச்சம் தொட்டது. 2016இல் 2,11,000 கோடியாகவும், 2021 எடப்பாடி பழனிசாமி காலத்தில் 4,85,000 கோடியாகவும் உயர்ந்தது. தற்போது 2021 முதல் 2025 வரை திமுக ஆட்சியில் பழைய கடன்களுக்கான வட்டி மற்றும் புதிய திட்டங்களால் கடன் தொடர்ந்து உயர்ந்து 2024 சுமார் 7,50,000 கோடியை தாண்டியுள்ளது. 1. ஆரம்ப காலம் 1970 முதல் 1990 வரை 200 கோடியிலிருந்து 3000 கோடி வரை. 2. வளர்ச்சி காலம் 1991 முதல் 2011 வரை 15,000 கோடியிலிருந்து 1 லட்சம் கோடி வரை. 3. உச்சம் தொட்ட காலம் 2011 முதல் 2021 வரை 1 லட்சம் கோடியிலிருந்து 4,85,000 கோடி வரை. 4. தற்போதைய நிலை 2025 சுமார் 8,33,000 கோடியை நெருங்கும் கடன் சுமை.